அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டைரக்டர் மாரி செல்வராஜ் அவர் வந்து அவர் இயக்கத்தில் ஒரு படம் வெளியே வந்திருக்குங்க. விக்ரமன் அவர்களின் மகன் தான் துரு. அவர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. என்ன படம்னு பார்த்தீங்கன்னா பைசன். பைசன்னு ஒரு படம் வந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான படம். அனைத்து சமூக மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான படம். அந்த படத்தில் என்ன கதை சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு இல்லாத ஏழை ஒரு விளையாட்டில் இல்லை மற்ற மற்ற இதில் ஜெயிக்கணும்னா மிக போராடி தான் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. அந்த கதையைத்தான் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து படமாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து சில ஜாதி குறுப்புகள் வந்து இந்துத்துவ சக்திகள் வந்து எல்லாத்துக்குமே பணத்தை கொடுத்து ஒரு விமர்சனம் செய்ய வைக்கிறாங்க. பார்த்திங்கன்னா பொதுமக்கள் கிராமத்தில் பொதுவாக எல்லாமே படம் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் என்னன்னா, ஒரு மேல் ஜாதி என சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கபடி விளையாடும் போது பார்த்துக்கிட்டே இருக்கார். சும்மா அருமையாக விளையாடுறாரு. ஏன்னா பிரச்சனைகள் எத்தனையோ முரண்பாடு இருக்குது. இருந்தாலும் அவர் இவர் விளையாட்டை பிடிச்சி போய் அவராக வந்து வீட்டை கூப்பிட்டு பேசி, நீ நான் வந்து கிளப்பு வச்சுருக்கேன், என் கிளப்பில் வந்து விளையாடு, பிரச்சனைகள்லாம் வேறு வேறு இருக்குது, அதெல்லாம் விட்டு தள்ளு, நம்ம விளையாட்டை விளையாட்டாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கீழே இருக்கிறவனை அவர் வந்து மேலே தூக்கி விட்றாரு. ஏன்னா அப்போ இடையில வந்து ஒரு இடைநிலை ஜாதிக்குள்ளே ஒரு கலவரம் வரும்போது, எப்பா நீங்கள் வா, இனிமேல்ட்டு நீ என் டீமில் விளையாட தேவையில்லை, நீ என்னையும் பார்க்க வேணாம், சரியா? நான் ஏன்னா நீ என் டீமில் வந்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒன்றை திரும்ப திரும்ப இந்த சமூகம் வந்து சந்தேகப்படும். அதனால் நான் வந்து வேறு ஒரு இதில் வந்து சொல்லி விட்றேன், நீ அங்கே போயிட்டு விளையாடி ஜெயிச்சு நீ பெரிய ஆளாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறார். இது கதையே ஒட்டுமொத்த கதையே இதிலே முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த ஜாதியவாதிகள் இருக்கான்ல, பிழைப்புவாதிகள், இந்த பிழைப்புவாதிகள் தான் என்ன பண்ணுறான்னா, இது ஜாதிய படம், இது மத படம், இது அந்த படம், மாரி செல்வராஜை கைது செய்ய வேண்டும். எப்படி கைது செய்வீங்க? இல்லை நான் கேட்குறேன், ஒரு படம் எடுக்க வேண்டும்னா இவர் மாட்டுக்கும் யூடியூப்பில் ஒரு இப்போ ஒரு குறும்படம் தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குறும்படத்தை அவங்க இஷ்டத்துக்கு எடுத்து அந்த யூடியூப்பில் அப்லோடு செய்ய முடியும். ஆனால் ஒரு வெள்ளி திரைப்படம், ஒரு திரைப்படம் வந்து இதற்கு வந்து ஏகப்பட்ட ரூல் இருக்குது. ஏன்னா மத்திய கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை விட எந்த மாநிலத்தில் வெளியிடுறோம் அப்படின்றத பொறுத்து அங்கே ஒரு மாநிலம் இருக்குது. அந்த தமிழ், இப்போ தமிழ் படம்னு வச்சுக்கோங்களேன், இது தமிழ் படம் பைசன். இந்த தமிழ் படத்தில் வந்து மத்திய கவர்மெண்ட்டுன்னு இதுக்கு படத்தை கண்காணிப்பு குழு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை மீறி, ஏன்னா மாநில அரசை மீறி நம்ம ஒன்றும் ஒரு தனி மனிதன் ஒன்றுமே செஞ்சிட முடியாது. சென்சார் போர்டுன்னு எதுக்கு வச்சுருக்காங்க? இந்த படத்தை தயாரித்து முதல் முதல்ல சென்சார் போர்டுக்கிட்ட போய் கொடுப்பாங்க. அந்த சென்சார் போர்டு இந்த படத்தை, ஏன்னா அந்த சென்சார் போர்டில் இருக்கிறவங்க எல்லாமே உண்மையாலுமே பார்த்திங்கன்னா பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க. யாரும் வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்ட ஜாதியோ இல்லை எஸ்சிஎஸ்டி மக்களோ யாருமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பனிய மக்கள் தான் இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்சார் போர்டில் இந்த சினி ஃபீல்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாமே பார்ப்பனியம் தான். அதில் இந்த பார்ப்பனியம் எவ்வளோ கவனமாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அந்த சென்சார் போர்டு வந்து இதை ஓகே பண்ணால் மட்டும்தான் இந்த படம் வந்து திரையரங்குகளுக்கு வரும். இல்லை என்றால் தலை கீழே நின்னாலும் வரவே வராது. இதுதான் உண்மை. ஆனால் சென்சார் போர்டு மத்திய கவர்மெண்ட்டு மாநில கவர்மெண்ட்டு அதை பார்த்து இந்த படம் நல்லா இருக்குது, நீங்கள் திரையிடலாம் அப்படின்னு சர்டிஃபிகேட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கிற சாதியவாதிகள் என்ன பண்ணுறான்னா, இவன் பிழைப்பு நடத்தணுமா இல்லையா, இதை வச்சுட்டு சோறு திங்கணும்ல, இல்லைன்னா சோறு திங்க முடியாது. ஏன்னா அவன் காட்டு மேட்டுக்கு எதுக்குமே வேலைக்கு போட்டான். இவனுக்கு வேலை என்னன்னா ஒரு சாதிய சண்டை எப்போதுமே மூட்டிக்கிட்டே இருக்கணும். இவனுக்கு வேலை தான். அப்படி மூட்டலைன்னா இவன் வீட்டில் கஞ்சி வேவாது, இவனுக்கு சோத்துக்கு கஷ்டம், பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது, பிள்ளைங்களை காலேஜ் வரைக்கும் படிக்க வைக்க முடியாது, மெத்த வீடு கட்ட முடியாது, ஏசி வீட்டில் போட முடியாது, ஃபேனு வீட்டில் போட முடியாது. இப்படி எல்லா அடிப்படையை எல்லாமே நின்று போயிடும். இப்படி இந்த சாதியை தூண்டிக்கிட்டே இருந்தால் தான் இவனால் சோறு திங்க முடியும். அந்த வகையில் தான் இந்த பைசன் என்ற திரைப்படத்தை எப்படி நீங்கள் வெளியிடலாம், இதில் என்ன சாதி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். ஏன்டா வேணும்னே ஏன்டா இப்படி கட்டுக்கதையை கட்டுறீங்க? பைசன் என்ற ஒரு படத்தில் சமூக அக்கறை தான். ஒரு இளைஞன் விளையாட்டில் எப்படி சாதிக்கணும், ஒரு அந்த விளையாட்டில் சாதிச்சா இன்னும் மேல் மேலே எப்படி நம்ம போகணும், நம்ம அப்படியே போனாலும் எப்படிலாம் இடைநிலை சாதிகள் வந்து எப்படியெல்லாம் தடுக்குது அங்கே. ஏன்னா இந்தியா என்பது இந்திய தமிழ்நாடு மட்டுமல்ல, ஏகப்பட்ட ஸ்டேட் இருக்குது, சரிங்களா, ஏகப்பட்ட மாநிலங்கள் இருக்குது. அப்போ எப்படியெல்லாம் தடுக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு படம் தான் இளைஞர்களுக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு அறிவார்ந்த படம் தான் பைசன். இந்த படத்தை சாதி முத்திரையை கொடுத்து இவனுங்க எப்படியெல்லாம் கிளப்புறானுங்க பாருங்க. படம் அது மாட்டுக்கும் போகும். ஏன்னா பார்க்காதவங்க கூட இப்போ பார்ப்பான். இவனுங்களுக்கு இந்த சங்கிகளுக்கு என்னன்னா, நல்லா ஓடாத படத்தை கூட இவனுங்க விளம்பரம் செஞ்சு, ஏன்னா இவங்களாம் இந்த சினிஃபீல்டில் இயக்குனர்கள் இவங்களாம் விளம்பரமே செய்ய தேவையில்ல. இவனுங்களாக விளம்பரம் செஞ்சு செஞ்சு இந்த படத்தை நல்லா ஓட வச்சிருவானுங்க. இதுதான் உண்மை. அதனால் பொதுமக்களே, அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இந்த பைசன் என்ற படம் மிக அருமையான படம், ஒரு தெளிவான படம், நம் சமூகத்துக்கு தேவையான படம். இது போன்ற படங்களை நாம் ஆதரிப்போம். சாதியவாதிகளை புறந்தள்ளிவிட்டு, புறங்கையால் தள்ளிவிட்டு இது போன்ற படங்களை ஆதரிப்போம். நல்லா பார்ப்போம். இந்த படத்தை நீங்கள் போய் பாருங்கள். இதில் சாதின்றது கொஞ்சம் கூட இல்லை. எல்லாமே கொஞ்சம் கிராமத்தில் அப்படி இப்படி இருக்கும் இல்லையா, அது மட்டும்தானே தவிர மற்றபடி நீ பெரிய சாதி, நான் பெரிய சாதி, நீ என்னை அடக்கிற, நான் உன்னை ஒடுக்கிறேன் அப்படின்றது இதில் துளி கூட இல்லை. அனைத்து மக்களும், அனைத்து ஜனநாயக மக்களும், அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்த படத்தை பார்க்கலாம். நீங்கள் ஒரு முறையாவது பாருங்கள், உங்களுக்கு புரியும். நம் இளைஞர்களுக்கான படம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.